எலும்பு கறி போட்டு வெள்ளை குருமா. இடியப்பம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் இது சூப்பர் காம்பினேஷனுங்க. இது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ எலும்பு கறியாக வாங்கி வச்சுருக்கேன். இதே மாதிரி வாங்கிக்கோங்க. எலும்போட கறி போட்டால் தான் நல்லாயிருக்கும், தனிக்கறி போடக்கூடாது. இதுக்கு தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதை எடுத்து வச்சுருக்கேன். தயிர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. மல்லி புதினா ஒரு கப் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சும்மா ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. சோம்பு அதேமாரி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா நெய்ஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க கறியை இதில் ஒரு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு மிளகாத்தூள் நம்ம போட மாட்டோம். உங்களுக்கு மிளகாத்தூள் இந்த குருமாவுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாயா ஃப்ளேவரில் இருக்கும். இது நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி அந்த கறியில் உள்ள தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ தக்காளி, லெமனு, தயிர் இதை நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. மல்லி புதினாவும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு எத்தனை விசில் வைக்கணுமோ, என் குக்கர் மூணு விசில் வச்சா போதும். அது மாதிரி நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மல்லித்தழையை அதோட போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ சூப்பரான ஜூஸியான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே நம்மளோட வீடியோஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணணும் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். பாய்.